Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், பெங்களூர் புல்ஸ் தான். எஸ், என்ன பேச போகிற புதுசாக பெங்களூர் புல்ஸை பற்றி கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, நிறைய நேயர்கள் நேற்று போட்டிருந்தாங்க, சார் ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு அவங்க கோச் ரந்தீர் சிங் ஷெராவத், அவர் என்ன சொன்னார், பவன் சார் ப பர்தீப் நர்வால் என்ன சொன்னார், ஃபுல் டீமை பற்றி பேசியிருக்காங்க, அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தேடி கண்டுபிடிச்சி அதோட டிரான்ஸ்லேஷன் சொல்கிறேன். ஹிந்தியில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டக்குன்னு தமிழ்லையும் சொல்கிறேன். லாங்குவேஜ் தான் ரொம்ப முக்கியம். இப்போ கூட ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், ஹிப்ஹாப், அதை தமிழ் ஹிப்ஹாப் தமிழ் ஆரம்பித்தது இறுதி போர். ஏன்னா அந்த லேயும் கூட லாங்குவேஜ் எவ்வளோ முக்கியன்ற அந்த வார்த்தை சொல்கிறாங்க. அந்த நட்டிங்கிற ஒரு பேசுவார், லாங்குவேஜ் ஒருத்தருக்கு எவ்வளோ முக்கியம், நிறைய லாங்குவேஜ் தெரிஞ்சு வச்சுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஸ்பானிஷ், இட்டலி, ஃப்ரெஞ்சு எல்லாமே பேசுவேன் அப்படின்றார் அந்த படத்தில். எனிவே, ஹிந்தி தெரிஞ்சதுனால நான் ஹிந்தியில் சொல்லிட்டு தமிழை டக்குன்னு கடை கடைன்னு சொல்லிடுறேன். நிறைய பேர் இதெல்லாம் ஒரு கண்டென்ட் நினைக்கிறவங்க அப்படியே இங்கேருந்தே போயிடலாம், வேணாம், உங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அண்ட் யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க பார்த்துட்டு genuine opinion, constructive criticism always welcome. ஏதாவது சொல்லணுமேலாம் சொல்லக்கூடாது. ஒருத்தர் பாருங்கள், சேனல் பேரை மே மாற்றுங்கிறாரு. ஏன்னா வெறும் கபடி மட்டும் பேசுகிறேன். ஆயிரம் கிரிக்கெட் வீடியோ போட்டிருக்கோம், ஏகப்பட்ட ஐஎஸ்எல் வீடியோ போட்டிருக்கோம், ஃபீஃபா ஃபுட்பால் போட்டிருக்கோம். அதெல்லாம் அவர் பார்க்கல. மொத்தம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வீடியோ அவர் ஃபுல்லாக பார்க்குறதுக்கே அஞ்சு ஆறு வருஷம் ஆகும் பேருக்கு. அவர் சொல்கிறாரு சேனல் பேரை மாற்றுன்னு, விட்டா தெரு பேரை மாற்று, வீட்டு பேரை மாற்று, ஊர் பேரை மாற்றும்பாங்க. எனிவே, விஷயத்துக்கு போயிடலாம். அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது அது ஆறு நிமிஷம் கிளிப்பிங், நீங்கள் கூட தேடி பார்க்கலாம். எடுத்தோடனே சொ அதை சொல்கிற, நயா சீசன், நயா மோகா, நயா கஹானி, நயா ஹீரோ கே சாத் டுப்கி பர்தீப் கே சாத் ஜிஸ்னே தீன் டைட்டில் ஜிதாயா வஹி pardeepnarwal அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணார். அதாவது புது சீசன், நயா புது சீசனு, புதிய ஆப்பர்ச்சுனிட்டி, புது கஹானி எழுத போகிறாங்க, புது கதை எழுதுறதுக்கு வந்திருக்காரு நாயகன், கதை நாயகன், புது ஹீரோ டுப்கி கிங் pardeepnarwal, மூணு டைட்டில் ஜெயிச்சவர் இந்த டீமுக்கு வந்திருக்காரு அப்படின்னு தான் அது ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த பெங்களூர் புல்ஸை பற்றி உங்களுக்கு தெரியும், பிகேஎல் சிக்ஸில் ஜெயிச்சாங்க கப்பு ஒரு வாட்டி. அதுக்கப்புறம் எல்லா சீசனும் அவங்க பிளே ஆஃப் போயிட்டாங்க, எக்ஸப்ட் லாஸ்ட் சீசன். பிகேஎல் டென்னு மட்டும் தான் நம்பர்ஸ் குவாலிஃபை ஆகலை. மற்றபடி பிகேஎல் செவனில் ஆறாவது பொசிஷன், பிகேஎல் எட்டில் ஃபிஃப்த்து, பிகேஎல் நைனில் தேர்டு, எல்லாமே பிளே ஆஃப் விளையாண்டாங்க. பிகேஎல் லெவலில் இன்னும் ஸ்ட்ராங்காக தெரியுது டீமு. பர்தீப் நர்வாலுக்கும் பாயிண்ட் டு பி ப்ரூவ்டு. ஏன்னா போன சீசன் நூற்றி இருபத்தஞ்சு தான் போய் அவரை போட்டு பந்தாட்டிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தெரியும் அந்த யூபி யோதால. இப்போ எல்லாத்துக்கும் விட சொல்கிற மாதிரி ரொம்ப ஒரு சிரிச்ச முகத்தோட அவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அவங்க சொல்கிறாங்க பாருங்களேன் வாய்ஸ் ஓவரில், ஜிஸ் ஹாத் கோ பக்கட் கே பர்தீப் நே கதம் ரக்காத்தா வஹி வாபஸ் ஆ கயா புல்ஸ் கி காமியாபி கேலி. அதாவது எந்த கையை பிடிச்சி நடந்தாரோ கபடியில், கபடின்ற உலகத்தில் கால் வச்சாரோ அதே கையை பிடிக்கிறது திரும்பி வந்திருக்காரு புல்ஸை வெற்றி பாதையில் கொண்டு போகிறதுக்குன்றத அழகாக சொன்னார் அவர் ஒருத்தர் வாய்ஸ் ஓவரில். நல்லா இருந்தது கேட்க. ரைட், கோச் ரந்தீர் ஷெராவத் என்ன சொன்னார் பாப்பா, அதானே மெயின். எல்லாருக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில இடையில பேசியிருக்காரு, மரத்துக்கு இல்லை, கிரவுண்டில், பஸ்ஸில், விகரஸ் ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருக்கு. அவர் தான் ஒரே கோச்சு ஃபுல்லாக. இது வரைக்கும் பதினோரு சீசன் அவர் தான் கோச்சு. ஸோ அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. ரைட், அவர் என்ன சொன்னார் ரந்தீர் ஷெராவத்னா, பர்தீப் நம்பர் ஒன் है, नंबर एक है, टोटल टैलेंट है इसके पास, उसको सिखाने की कोई ज़रूरत नहीं है, सिर्फ कब क्या करना है ये बताना है बस, और मुझे ஹோப் है कि मैं कर पाऊंगा. அதாவது என்ன சொல்றாருன்னா, pardeepnarwal நம்பர் ஒன் ரைடர் உலகத்திலேயே, பிகேஎல் மட்டும் இல்லை வேர்ல்டுக்கே நம்பர் ஒன் ரைடர் அவர் தான். நிறைய பாயிண்ட் எடுத்தவரும் அவர் தான். அவருக்கு கபடி பற்றி எதுவும் நான் சொல்லித் தர வேணாம், எப்படி பாயிண்ட் எடுக்கணும்னு சொல்லி தர வேணாம். அவர்கிட்ட டேலண்ட்டுக்கு பஞ்சமே இல்லை, அவ்வளோ டேலண்ட் இருக்குது. அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன ஒன்று சின்ன சின்ன நுணுக்கங்கள், எப்போ என்ன பண்ணணும் எப்போ என்ன பண்ணக்கூடாதுன்றதை மட்டும் நான் சொல்லிக் கொடுத்தா போதும் அவருக்கு. அண்ட் எனக்கு ஹோப் இருக்குது, நான் கண்டிப்பாக அவருக்கு புரிய வைப்பேன். அதாவது எந்த நேரத்தில் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எப்போ எப்படி யூஸ் பண்ணுங்கிறது தான் அதை சொல்கிறாரு அவர். அண்ட் கிஸ் வக்த் பை கியா கர்னா, அதை நான் கரெக்டாக எந்த நேரத்தில் என்ன பண்ணணும் நான் சொல்லி தருவேன். அண்ட் मैंने इसको ढूंढ के लाया था you know Bangalore में, कोई बड़े टीम में नहीं खेल रहा था, लोकल टूर्नामेंट में खेला था। मैंने उसको देखा और लेके आया बेंगलुरु बुल्स में। मैंने उसको प्लेटफॉर्म दिया, मैंने कोशिश किया और कामयाबी भी हुआ। मैं सोचा था कि अच्छा प्लेयर बनेगा, अच्छा बन गया और कोशिश करता रहूँगा। அழகா என்ன சொன்னார்னா, நான் தான் இவரை வந்து லோக்கல் டோர்னமெண்ட்டில் பார்த்து கூப்பிட்டு வந்தேன் சீசன் டூவில் பெங்களூர் புல்ஸுக்கு பர்தீப் நர்வால. அவர் இன்னும் பெரிய டோர்னமெண்ட்டும் நேஷனல் லெவலெல்லாம் அப்போ விளாட்ல, பதினேழு வயசு பையன் தான் அவர். அப்போ அப்போ பார்த்து கூப்பிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ தோணுச்சு இந்த பையன்ட்டு நல்ல ஸ்பார்க் இருக்குன்னு. ஸோ நான் கூப்பிட்டு வந்தேன். இப்போ திருப்பி இங்கே வந்திருக்காரு. அவருக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு அவருக்கு. Fantastic player. அவர் ஏஜ் भी कितनी है, அதான் வயசு மட்டும் என்ன ஆயிடுச்சு, twenty six or twenty seven, इसी एज में पीक में आ जाते हैं प्लेयर लोग। अभी युवा है और बहुत ऊंचाई पे जाएगा அப்படின்னாரு, जा सकता है। और मैं उसको सत्रह साल में लेके आया था इधर. அதாவது வயசு இன்னும் அவ்வளோ பெரிய வயசு கூட இன்னும் அவருக்கு அவ்வளோ இருபத்தாறு இருபத்தேழு வயசு தான் ஆகுது. இதுதான் கரெக்டான பீக்கான டைமு. இப்போ இப்போவும் அவர் யுவா கபடி தான், அது யங் கபடி தான். ஏன்னா நான் ஒரு பதினேழு வயசுல கூப்பிட்டு வந்துட்டேன், எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய வந்துருச்சு பதினேழு வயசுல வந்ததுனால. இன்னும் நிறையா இன்னும் ஹைட்டுக்கு போகணும் அவர், இன்னும் நிறைய விஷயங்கள் ரெக்கார்ட் பண்ணணும், பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. போத் ஊச்சாய் போய் ஜாயகன்னா ஹையஸ்ட் லெவலுக்கு போவார் அவர் கபடியில். அண்ட் கர்சக்தாவை அவர்கிட்ட எல்லா டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக பண்ணுவார் அப்படின்னாரு. ரொம்ப இன்னும் ஹாப்பியாக. அப்புறம் பர்தீப்பும் கேட்டாங்க, பர்தீப்பும் சொன்னார் புல்ஸ் மே வாபஸ். பர்தீப் பேசுறது சம்டைம்ஸ் புரியாது, நல்லா காது குத்து கேட்கணும். எல்லாரும் பேசுகிற அதே ஹிந்தி தான், பட் அவர் ஸ்லாங் ஒரு மாதிரியா இருக்கும். बुल्स में वापस आया, बहुत खुशी हुआ। कोच साहब ने हमारी गलतियों को सुधार दी, सुधारने की कोशिश कर रहे हैं और सुधार सुधार रहे हैं। और कोच साहब इतनी उम्मीद रखे हैं मुझ पे और मैं उस उम्मीद पे खड़े उतरूंगा. அதாவது நான் புல்ஸை திரும்பி வந்து ரொம்ப சந்தோஷம் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான். கோச் சாப், எங்கள் கோச் வந்து எங்களோட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி அது கரெக்ட் பண்ணுறாரு, இந்த இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு. நானே நிறைய பண்ணியிருக்கேன் மிஸ்டேக் எனக்கே தெரியாமல், அதெல்லாம் எனக்கு கரெக்ட் பண்ணுறாரு. என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சு கூ கூட்டு வந்திருக்காரு கோச் சாப். அதான் நம்ம ரந்தீர் சார் சொன்னார், கண்டிப்பாக அவர் டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன், ஃபேன்ஸை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். அதான் மே உஸ்பே கடை ஊத்துருங்கன்னா அதை நான் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்னது. எல்லா பிளேயரும் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் அது பெரிய வீடியோ அது. ஃபார் எக்ஸாம்பிள் சௌரப் நம்தர்லாம் சொன்னார், நம்பர் ஒன் ரைடரு, साथ खेलने में मज़ा आता है, बहुत मोटिवेट करता रहता है, बहुत कुछ सिखाता रहता है. அதாவது சௌரப் நம்தர் சொன்னார், நம்பர் ஒன் ரைடரு, நான் ஒன்றும் அவருக்கு சொல்லி தர வேணாம், அவர் தான் எங்களுக்கு நிறைய சொல்லித் தராரு, கூட விளையாடு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நிறைய மோட்டிவேட் பண்ணுறாரு. ஏக் ரைட் மே பல்லட் தேகா பாய் பூரா மேட்ச்னார். அதாவது அவரோட ஒரு ரைட் can change மேட்ச்ன்றார். நினச்சாருன்னா ஒரு ரைடில் மேட்சை சேஞ்ச் பண்ணுவார் pardeepnarwal. We are happy அவர் கூட விளையாடுறதுன்னாரு. இதுதான் அவங்க சொன்னது. எல்லா பிளேயரும் சொன்னாங்க. இப்போ ரன்திர் ஷெராவத் அஜிங்க்யா பவாரை பற்றியும் சொல்லியிருக்காரு. அதை பற்றி அடுத்த வீடியோவில் கொண்டு வரோம். அது இல்லாமல் நிதின் ராவல் ஆல்ரவுண்டர், போன சீசன் பெங்கால் வாரியர் விளையாண்டாரு, இப்போ இங்கே வந்து அவரை பற்றி பேசுவார். அப்போ நம்ம தமிழ் பிளேயர் போன் பார்த்திபன் ரைட்க்கு அவரை பற்றியும் பேசியிருக்காரு. அதெல்லாம் என்னன்னு வேணும்னா கேளுங்க, அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இல்லைன்னா இதுவே ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதை கேட்டுக்கிட்ட சில நேயருக்கு ரொம்ப thank you. நீங்கள் சொன்னாலும் தான் தேடி பார்த்தேன், நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த பதினேழு வயசில் வந்தாலும் எனக்கு தெரியாது, ஒரு கோச் சொல்லி தான் தெரியுது. எனிவே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். பரிவாதத்தை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.